Hi friends, Mithraalaya Abundance Home இதை ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ வந்து ஆறு மாதம் ஆகுது. இங்கே இப்போ நிறைய பேர் வந்து தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ரெண்டாவது இங்கே மாடியிலேயே நானும் இருக்கேன். ஸோ அதனால் அவங்களோட நிறைய பேச முடியுது, பழக முடியுது. ஒரு ஃபேமிலி மாதிரி ஆகிட்டோம். எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்களேன்.
என்னுடைய பேர் கந்தவேல். நான் ஒரு டாக்டரு, பீடியாட்ரிஷியன். I'm எழுபத்தஞ்சு வயசு எனக்கு. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இந்த இடத்த கேள்விப்பட்டேன். நான் வந்து மேனேஜரை காண்டாக்ட் பண்ணேன். She was very good. She gave full எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு கொடுத்தாங்க இந்த சென்டரை பற்றி, எங்கே இது லொக்கேட்டாக இருக்கு இருக்குதுன்னு. லைக் இது செம்பரம்பாக்கத்தில் இருக்குது, லேக் வியூ அப்படின்னு சொல்லிட்டு இது அட்ரஸ் எல்லாம் எனக்கு கொடுத்தாங்க. She is not only அந்த அம்மா ஒரு மேனேஜர் மாத்திரம் இல்லாமல் she is also staff nurse கூட. அந்த அம்மா வந்து வாஸ் வெரி கைண்ட், ரொம்ப கைண்டாக இருந்தாங்க. என்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்தாங்க. ஸோ நான் ஆழ்வார்பேட்டிலேருந்து இங்கே வந்தேன். வந்து பார்த்தோன்னே I was stunned. வந்த உடனே நல்லா ரிசீவ் பண்ணாங்க என்ன. எல்லா ஸ்டாஃப்ஸும் வந்து மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர் எல்லாரும் வந்து ரூம்ஸ் எல்லாம் இட்டுட்டு போய் காமிச்சாங்க. சிங்கிள் ரூம் ஒன்று என்ன, தே ஷோட் மீ நல்ல ஒரு பெரிய room, round about three hundred feet with attached bathroom. அந்த பாத்ரூமில் லேட்டஸ்ட் அம்யூனிட்டிஸ், அதாவது commode, heater and other amenities எல்லாம் அங்கே இருந்தது. ஒன்றும் குறைச்சல் இல்லை. And had a huge bed. இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் was very kind. They told me இந்த சென்டரை பற்றி. இந்த சென்டர் வந்து ஒரு பெரிய கிரவுண்டில், ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸ் கிரவுண்டில் இருக்குது. ஸோ அந்த வியூ வந்து ரொம்ப நல்லா இருக்குது இதில் உட்காந்து பார்க்கறதுக்கு. உங்கள் ரூமில் உட்காந்திங்கன்னா ரெண்டு பெரிய பெரிய ஜன்னல், அதுலேருந்து பார்க்கலாம் அந்த வியூவை. அண்டு இங்கே இருக்கிற ஸ்டாஃப் நர்சஸ் வந்து சாப்பாடு வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக கொடுக்குறாங்க. எல்லாமே ஹாட் மீல்ஸாக ரொம்ப ரொம்ப சுட சுட கொடுக்குறாங்க. காலையில் காஃபி, அப்புறம் எட்டு மணிக்கு டிஃபனு, பதினோரு மணிக்கு காஃபி, ஒரு மணிக்கு சாப்பாடு, திருப்பியும் நாலு மணிக்கு காஃபி வித் ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் ராத்திரி வந்து டிஃபன் கொடுக்குறாங்க. எல்லாமே நல்லா கொடுக்குறாங்க. அண்டு டாக்டர் இருக்கிறாரு இங்கே பக்கத்துலேயே. உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி வேணும்னா உடனே அந்த டாக்டரை கூப்பிட்டு விட்டுறாங்க. உங்களுக்கு ஏதாவது வாங்கணுன்னா கூட ஆளுங்க இருக்காங்க, போய் வாங்கின்னு வந்து கொடுக்கறதுக்கு ஒரு குறவும் இல்லை. They every two hours three hours வந்து வந்து பார்த்துக்கிட்டு போகிறாங்க. ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்றது எல்லாம் நல்ல ஒரு ஆசையோடு அன்போடும் மரியாதையோடையும் அவங்க வந்து நம்மளை ட்ரீட் பண்ணி கேட்குறாங்க. என்ன வேணும்னாலும் வித்தின் கொஞ்ச நேரத்துலேயே வாங்கிட்டு வந்து கொடுத்துடுறாங்க. அஃபோர்டபுள், ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. இங்கே வந்து staff nurses are very staffs are very good. உங்கள் துணியெல்லாம் துவச்சி கொடுத்து, துவச்சி மடித்து காய போட்டு மடித்து கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. உங்களை நைட்டு கூட திடீர்னு ஒரு ஒன் ஓ கிளாக் வந்துட்டு அப்படி வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா உங்களுக்குன்னு சொல்லிட்டு. சர்வீஸ் is excellent, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது சர்வீஸ். நான் வந்து என்னுடைய இதை இதயபூர்வமாக இந்த இடத்த ரெக்கமெண்ட் பண்ணுறேன். Very nice. இது வந்து நான் எத்தனையோ சென்டருக்கு போயிருக்கிறேன் ஆஸ் அ டாக்டர். ஆனால் இந்த சென்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஒரு மரியாதையாகவும் ரொம்ப ஒரு கைண்ட் ஹார்ட்டடோட உங்களை ட்ரீட் பண்ணுறாங்க. இந்த சென்டர் பேர் வந்து ARK மித்ரல் மித்ராலயா அபடன்ஸ்ன்னு சொல்லிட்டு செம்பரம்பாக்கத்தில் லேக் வியூவில் இருக்குது. இது ரொம்ப நைஸ் அண்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸ் லேண்டில் இருக்குது இது. So it is really very nice.
Okay. என்னுடைய பெயர் ஜெயச்சந்திரன். நாங்கள் இந்த இடத்த முதல்ல அறிமுகமானதை வந்து திருவள்ளூரில் ஒரு இடத்துல போயிட்டு விசாரித்தோம். நாங்கள் அங்கே வந்து ரெண்ட் அதிகம், நாங்கள் வந்து அந்தளவுக்கு வசதி இல்லை, கொஞ்சம் கம்மியில் பார்த்தோம். அப்புறம் தான் அவங்க இந்த அனிதா மேடத்துடைய நம்பரை கொடுத்து இங்கே அமுச்சு விட்டாங்க ARK ஆசிரமத்துக்கு. இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆக போகுது. இப்போ நான் வந்து பரவாயில்ல, எனக்கு வந்ததுலேருந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்கள் எல்லாம் நம்ம ஸ்டாஃபுங்கெல்லாம் நல்லா பழகுறாங்க, எல்லாம் எந்த குறையும் நல்லா இருக்குது. சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குது, நம்ம எதிர்பார்க்குற டேஸ்டெல்லாம் இருக்குது. ஆனால் நான் வந்து அவங்க கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்து நான் கொஞ்சம் மெதுவாக தான் சாப்பிடுவேன். ஒரு ரெண்டு மணிக்கு காலையில் ஒம்போதரை மணிக்கு சாப்பிடுவேன், மதியம் வந்து ரெண்டு ரெண்டரை மணிக்கு சாப்பிடுவேன், நைட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிடுவேன். ஆனால் அவங்க எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நான் தட்டு வச்சு மூடிட்டு போயிடுங்க, நான் மெதுவாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம ரூமு நல்லா நீட்டாக நல்லா இருக்குது. என் கூட ஒரு தாத்தா இருக்கார், நானும் அவரும் தங்கியிருக்கிறோம். மற்றபடி ரூமெல்லாம் வந்து டெய்லி பெருக்கிறாங்க, க்ளீ தொடச்சி கொடுக்குறாங்க சுத்தமாக. நமக்கு இங்கே சாயங்காலம் காலையில் நான் வாக்கிங் போவோம் உள்ளவே. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்கு. என்ன யாராவது இந்த மாதிரி நான் வரணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம இந்த இடத்த என்னுடைய ஆசிரமத்துடைய பேர் சொல்லி நான் நல்லா தாராளமாக தங்கலாம். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வசதி நல்லா பண்ணி கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது நமக்கு.
இந்த இடம் வந்து எங்கேயுமே இது போல் இடம் பார்க்கல, அது போல் இருக்குது, நல்லா இருக்குது, எல்லா சௌகரியம் இருக்குது. சாப்பாடு காலையில் டீயும் பிடிச்சிருக்கு, ஒம்பது மணிக்கு டிஃபனும் பிடிச்சிருக்குது, பன்னெண்டு மணிக்கு சாப்பாடும் பிடிச்சிருக்குது, நைட்டில் சாப்பாடும் நல்லா இருக்குது, தூக்கமும் ஆரோக்கியமாக வருது, வீட்டை விட நல்லா இருக்குது இந்த இடத்துல. அதனால நான் இங்கே தங்கியிருக்கேன். இங்கே எல்லாமே கரெக்டாக வந்து நிற்கிது எல்லாமே. ஐயோ வரலாமான்னு கேட்கணுமா? கேட்டாலும் முதல்ல இடத்த பிடிச்சி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இது போல் கிடைக்கிறது கஷ்டம், அது ஒன் ஒன் திங். இது போல் இடமும் இது போல் இவங்களும் கிடைக்கிறது நம்ம ரொம்ப கஷ்டம். ஐயா நீங்கள் யார் வந்தாலும் வந்தாலும் இந்த இடத்துல வந்து தங்கினா எல்லாமே சௌகரியமாக இருக்குது, தாராளமாக இருக்கலாம், வரலாம்.
உண்மையிலேயே சொல்கிறேன், இதை நான் ஒரு கமர்ஷியலாக பண்ணல. ஆனால் என் கூட வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணவங்க அவங்களுக்கு வந்து இதுலேருந்து லாஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரொம்ப ரீசனபிளாக தான் இங்கே சார்ஜஸ் இருக்குது. வெளியே சார்ஜஸை கேட்கும்போது பயங்கரமாக இருக்குது. ப்ளஸ் ஜிஎஸ்டியோட ஒவ்வொருத்தரும் வந்து எழுபதாயிரம் ரூபா மேலே கொடுக்குறதா இருக்குது. ஸோ கண்டிப்பாக வாங்க, இடத்த பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள், அட்மாஸ்ஃபியர் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள், இங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கிறதையும் பாருங்கள். கண்டிப்பாக don't miss it. Love you all, take care.